அதிகாரம் 4. கோவில் கட்டும் பணி தடைபடுதல். சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்த மக்கள் இஸ்ரயேலின் கடவுளான ஆண்டவருக்கு கோயில் கட்டுவதை யூதா, பென்யமின் குலங்களின் பகைவர் அறிந்தனர். அவர்கள் செருபாபேலையும் குலத்தலைவர்களையும் அணுகி, நாங்களும் உங்களோடு சேர்ந்து கட்டுகின்றோம், ஏனெனில் உங்களைப்போல் நாங்களும் உங்கள் கடவுளையே வழிபடுகின்றோம். அசீரிய மன்னன் ஏசர்கத்தோன் எங்களை இங்கு கொண்டு வந்த நாளிலிருந்து அவருக்கே பலி செலுத்தி வருகின்றோம் என்றார்கள். ஆனால் செருபாபேலும் இயேசுவாவும் இஸ்ரயேலின் எஞ்சிய குலத்தலைவர்களும் அவர்களிடம், நீங்களும் நாங்களும் சேர்ந்து எங்கள் கடவுளுக்கு கோயில் கட்டுவது முறையன்று. மாறாக பெர்சிய மன்னரான சைரசு எங்களுக்கு கட்டளையிட்டபடி நாங்கள் மட்டுமே இஸ்ரயேலரின் கடவுளாகிய ஆண்டவருக்கு கோயில் கட்டுவோம் என்றார்கள். ஆதலால் அந்நாட்டு மக்கள் யூதாவின் மக்கள் செய்து வந்த கோவில் கட்டும் பணியை தடுத்தார்கள். அவர்களை அச்சுறுத்தவும் செய்தார்கள். பெர்சிய மன்னரான சைரசு ஆட்சி காலம் தொடங்கி பெர்சிய மன்னரான தாரியு ஆட்சி காலம் வரை அரச அலுவலர்களுக்கு கையூட்டு கொடுத்து அவர்களின் திட்டங்களை சீர்குலைக்க தூண்டினார்கள். எருசலேம் நகரை புதுப்பிக்கும் பணி தடைபடுதல். அகஸ்வேரு ஆட்சியின் போது அவரது ஆட்சியின் தொடக்கத்திலேயே யூதாவிலும் எருசலேமிலும் குடியிருந்தவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டு ஒன்றை அவர்கள் எழுதினார்கள். அர்த்தக்சஸ்தாவின் காலத்தில் பிஸ்லாம், மித்ரதாத்து, தாபேல் ஆகியோரும் அவர்களை சார்ந்த மற்றவர்களும் பெர்சிய மன்னரான அர்த்தக்சஸ்தாவிற்கு ஒரு மடல் எழுதினார்கள். அம்மடல் அரமேயத்தில் எழுதப்பட்டிருந்ததால் மொழிபெயர்க்கப்பட வேண்டியிருந்தது. ஆளுநரான ரஹூமும் எழுத்தரான சிம்சாயும் எருசலேமுக்கு எதிராக அர்த்தக்சஸ்தா மன்னருக்கு கீழ்கண்டவாறு ஒரு மடல் எழுதினர். ஆளுநர் ரஹூம், எழுத்தர் சிம்சாய், அவர்களை சார்ந்த நடுவர்கள், தூதர், ஆலோசகர், அதிகாரிகள், பெர்சியர், எரேக்கியர், பாபிலோனியர், எலாமித்தியரான சூசா நகரின் மக்கள், மாட்சியும் மேன்மையும் பொருந்திய ஒஸ்னப்பர் சிறையிருப்பிற்கு இட்டுச் சென்று சமாரியா நகர்களிலும் பேராற்றின் அக்கறை பகுதியின் ஊர்களிலும் குடியேற்றிய பிற மக்கள் ஆகியோர் எழுதும் மடல். மன்னர் அர்த்தக்சஸ்தாவுக்கு அனுப்பிய மடலின் உட்பொருள் இதுவே. பேராற்றின் அக்கறையில் வாழும் உம் பணியாளராகிய மக்கள் அறிவிப்பது: உம்மிடமிருந்து எங்களிடம் வந்த யூதர்கள் கலகம் மிகுந்த தீங்கு நிறைந்த எருசலேமுக்கு சென்று அந்நகரை கட்டுகின்றார்கள். மதிற்சுவர்களை கட்டி முடிக்கின்றார்கள்.
அடித்தளங்களை பழுது பார்க்கின்றார்கள். மேலும் மன்னர் அறிய வேண்டியது, அந்நகர் கட்டப்பட்டு அதன் மதில்கள் கட்டி முடிக்கப்படுமானால் அவர்கள் வரியும் தீர்வையும் தரவோ திறை செலுத்தவோ மாட்டார்கள். எனவே மன்னருக்குரிய வருமானம் குறையும். நாங்களோ அரண்மனை உப்பை தின்பதாலும் மன்னர் இழிவுபடுவதை பார்ப்பது முறையற்றது என்பதாலும் மன்னருக்கு இதை அனுப்பி தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே உம்முடைய முன்னோரின் வரலாற்று ஏடுகளை புரட்டி பார்ப்பதால் அதில் அந்நகர் கலகம் மிகுந்த ஒரு நகர் என்பதையும் அது அரசர்களுக்கும் மாநிலங்களுக்கும் தீங்கு விளைவிப்பது என்பதையும் கண்டுணர்வீர். அதில் தொன்று தொட்டு கலகங்கள் எழுந்துள்ளன. அதன் பொருட்டே அந்நகர் அழிக்கப்பட்டது. ஆகையால் அந்நகர் கட்டப்பட்டு அதன் மதிர்ச்சுவர்கள் கட்டி முடிக்கப்படுமானால் பேராற்றுக்கு அக்கறை பகுதி உமக்கு சொந்தமாகாது என்பதை மன்னருக்கு தெரிவிக்கின்றோம். ஆளுநர் இரகூமுக்கும் எழுத்தர் சீம்சாயிக்கும் சமாரியாவில் வாழ்ந்தவர்களுக்கும் அவர்களை சேர்ந்தவர்களுக்கும் பேராற்றுக்கு அக்கறையில் வாழ்ந்த மற்றவர்களுக்கும் சமாதானம் கூறி மன்னர் அனுப்பிய செய்தி பின்வருமாறு: நீங்கள் எங்களுக்கு அனுப்பிய மடல் என் முன் தெளிவாக வாசிக்கப்பட்டது. எனவே என்னிடமிருந்து ஆணை ஒன்று பிறப்பிக்கப்பட்டு தொன்று தொட்டு அந்நகர் மன்னருக்கு எதிராக எழுந்து வந்துள்ளது என்றும் குழப்பமும் கிளர்ச்சியும் அங்கு இருந்து வந்துள்ளன என்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் எருசலேமில் ஆற்றல் மிக்க அரசர்கள் இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் பேராற்றுக்கு அக்கறை பகுதிகளை எல்லாம் ஆட்சி செய்துள்ளார்கள். அவர்கள் வரியும் ஆயமும் வசூலித்தார்கள் என்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே நான் மறு ஆணை பிறப்பிக்கும் வரை அந்நகரை கட்டி எழுப்பாமல் அந்த ஆட்கள் வேலையை நிறுத்துமாறு கட்டளை கொடுங்கள். இதை செய்வதில் கவனக்குறைவாக இருக்க வேண்டாம். மன்னருக்கு அழிவு வரும் அளவிற்கு தீமை ஏன் பெருக வேண்டும்? மன்னர் அர்த்தக்சஸ்தாவின் மடலின் நகல் இரகூம், எழுத்தர் சிம்சாய், அவர்களை சார்ந்தவர்கள் ஆகியோர் முன் வாசிக்கப்பட்டது. உடனே அவர்கள் எருசலேமில் வாழ்ந்த யூதர்களிடம் சென்று தங்கள் ஆற்றலையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி வேலையை நிறுத்தும்படி செய்தார்கள். கோவில் வேலை தொடர்தல். எருசலேமில் உள்ள கடவுளின் கோயில் வேலை தடைபட்டு பெர்சிய மன்னர் தாரியு ஆட்சியின் 2ஆம் ஆண்டு வரை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது.